நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூன் மாதம் பதினெட்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் இரண்டு முப்பது மணியாகிறது. முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே இன்று தமிழகத்தில் இதற்குள்ளாகவே சில இடங்களில் உட்பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய ரேடார் மற்றும் செயற்கைக்கோள் படங்களின் வாயிலாக நம்மால் தெளிவாக அறிய இயல்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதியான கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், கொடைக்கானல், பெரியகுளம், பண்ணைக்காடு இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய மலைப்பாங்கான பகுதிகளில், வாடிப்பட்டி திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், வாடிப்பட்டி மற்றும் பள்ளப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்த செயற்கைக்கோள் காணொலியில் நீங்கள் எதை பார்க்குறீங்கனாக்கா, காற்றின் வேகம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க இருப்பது தொடர்பான விஷயங்களை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. அதாவது தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மையானது அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே நிறைய முறை விவாதித்திருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகள் உட்பட கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட கேரளா மாநிலத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கடலோர மாவட்டங்களில் கூட, அதாவது கேரளா மற்றும் தெற்கு கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்களில் கூட கனமழையானது பதிவாகும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் மகாராஷ்டிர மாநிலத்திலும் கனமழையானது பதிவாகும். இவை தவிர்த்து வடக்கு ஆந்திராவிலும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. தெலுங்கானா மாதிரியான மாநிலங்களாக இருக்கட்டும், மத்திய பிரதேச மாநில மத்திய பிரதேச மாதிரியான மாநிலங்களாக இருக்கட்டும், சத்தீஸ்கர் மாநிலமாக இருக்கட்டும், ஒடிசாவாக இருக்கட்டும், அனைத்து பகுதிகளுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இதெல்லாம் ஏன் இப்போ நம்ம இங்கே பேசுகிறோம்னாக்கா, இது தென்மேற்கு பருவமழை, இது இந்தியா முழுமைக்கும் பலன் வழங்கக்கூடிய பருவமழை காலகட்டம். இதை நம்ம வடகிழக்கு பருவமழை மாதிரி நம்மளையும் ஆந்திராவையும் மட்டுமே பேஸ் செய்து நம்மளால் வந்து பேச முடியாது. அப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா புயல்கள் உருவாகும் பொழுது, குறிப்பாக அக்டோபர் மாதத்தில் சக்தி வாய்ந்த சுழற்சிகள் உருவாகும் பொழுது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுழற்சி ஒடிசாவை நோக்கி நகர்வது என்பது சமீப காலத்தில் ரொம்ப இயல்பான ஒன்றாக ஆகிவிட்டது. ஸோ அந்த காலகட்டத்திலும் ஒடிசாவில் சில நேரங்களில் மழையானது நல்லாவே பதிவாகி இருக்கும். அது மட்டுமல்லாது அதிகபட்ச பலன் என்பது வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் அடையக்கூடிய இடங்கள் என்பது நம்ம தமிழக பகுதிகள், அதே போல் தமிழக கடலோர பகுதிகள்னு சொல்லலாம். தமிழக கடலோர பகுதிகள், கடலோர மாவட்டங்கள், தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகள், கடலோர மாவட்டங்கள். இன்னும் நம்ம இப்போ இந்த விஷயத்தை கிளாஸிஃபை பண்ணோம்னாக்கா வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் மட்டும்தான் நம்ம வந்து அதிக பலன் அடைகிறோம்னு கூட சொல்லலாம். அதாவது தமிழக கடலோர பகுதிகளை தான் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகளிலும் அந்த காலகட்டத்தில் மழையானது இருக்கும். கேரள மாநிலத்திலும் மழையானது வடகிழக்கு பருவமழை காலகட்டத்திலும் பதிவாக தான் போகுது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, இப்போதைக்கு நம்ம நிலவரத்திற்கு வந்துடுவோம். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது அதிகரிக்க இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. ஸோ இந்த செயற்கைக்கோள் காணொலியை நீங்கள் பார்க்கும்பொழுதே தெரிஞ்சிருக்கும், மன்னார் வளைகுடா பகுதிகளில் கூட காற்றின் வேகம் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவிற்கு கணிசமாக உயர்ந்திருப்பதை நம்மளால் அறிய இயலுகிறது. இதெல்லாம் வந்து உயர்ந்திருப்பதுன்னு சொல்கிறத விட உயர இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து இல்லை. பட் அடுத்து வரக்கூடிய நாட்களில், குறிப்பாக இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் தேதிகளின் வாக்கில் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக காற்றின் வேகம் வந்து அதிகரிக்கப் போகிறது. தென்மேற்கு பருவ காற்றின் தீவிரத்தன்மையானது அதிகரிக்கப் போகிறது. ஆடி மாத காற்று தான். ஸோ எப்படி இருக்குங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். சரி, இன்றைக்கு மழை வாய்ப்புகளுக்கு நம்ம வருவோம். நேற்றைய தினம் நான் காணொலியை பதிவு பண்ணும்போதே சொல்லியிருந்தேன், பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய நேற்றுடன் ஒப்பிடுகையில் பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய இன்று ஓரளவிற்கு பரவலான மழை உட்பகுதிகளிலேயே பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பது தொடர்பாக. ஸோ அதுதான் வந்து அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நிகழ இருக்கிறது. இப்போதைக்கு நிகழ்நேர தகவல்களை நான் முதல்ல பதிவு பண்ணிடுறேன். ஸோ பண்ணைக்காடு சுற்றுவட்டார பகுதிகளில் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக கொடைக்கானல், பெரியகுளம், பண்ணைக்காடு சுற்றுவட்டார பகுதிகளில் பதிவாகி வந்த மழை மேகங்கள் தற்பொழுது பண்ணைக்காடு, வலைகிரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் வடகரை பாறை, ஸோ அந்த மாதிரியான பகுதிகளிலெல்லாம் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம கன்னிவாடி அருகில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இது வந்து ஆத்தூர் மற்றும் ஒட்டஞ்சத்திரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இந்த ஆத்தூர் வந்து சேலம் மாவட்ட ஆத்தூர் கிடையாது, கன்னிவாடிக்கு தெற்கே இருக்கக்கூடிய ஆத்தூர் பகுதி. இவை போக வாடிப்பட்டி, அலங்காநல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ரிஷபம், புதூர் மாதிரியான பகுதிகளில், சிறுமலையில் சிறுமலை பழையூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல் திண்டுக்கல் மாநகரில் கூட பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல் மாநகரினுடைய கிழக்கு பகுதிகள் மற்றும் கிழக்கு புறநகர் பகுதிகளில் செட்டிப்பட்டி, அதே போல் ஆர்எம்டிசி நகர், ஸோ அங்கெல்லாம் கூட பார்த்திங்கனாக்கா மழை மேகங்களானது பதிவாகி வருவதையும் நம்மால் செயற்கைக்கோள் காணொலிகளிலும் ரேடார் படங்களிலும் அறிந்து கொள்ள இயலுகிறது. இவை தவிர்த்து நத்தம் துவராங்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் நத்தத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், நத்தத்திற்கு கொஞ்சம் வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் பரவலான மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நேற்றும் பார்த்தீங்கன்னாக்கா தென்உள் மாவட்ட பகுதிகளில், மேற்கு மாவட்டங்களின் சில இடங்களில், அப்புறம் வட மாவட்டங்களில் குறிப்பாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதிகபட்சமாக சோழிங்கநல்லூர் ஜோன் பதினைந்து அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள்ளாகன்னு சொல்கிறத விட சில மணி நேரங்களில் பதிவாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா பருவமழை காலகட்டத்தில் தொடர்ச்சியான மழை இருக்கும். ஸோ அந்த மாதிரியான நேரத்தில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை சென்னைக்கு வந்து புதிதல்ல. ஆனால் வெப்பசலன மழை ஜூன் மாதத்தில் பதிவாகும் பொழுது கொஞ்சம் அதிக அளவில் மழை பதிவாகுவது என்பது எப்பொழுதுமே நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இப்போ எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அப்படி இருந்தது பதிமூன்றாம் தேதியில். ஸோ பதினாலாம் தேதிக்கு அன்று, அது பதினாலாம் தேதி அன்று பதிவான அந்த மழை அளவுகள் பட்டியலில் முந்நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை சென்னை மாநகரில் பதிவாக இருந்ததெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ். இவை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் மாதத்தில் சோழிங்கநல்லூர் மாதிரியான ஒரு பகுதிகளில் இந்த அளவிற்கு மழை பதிவாகுவது என்பது நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா எப்பொழுதுமே நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிற மாதிரி நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா ஒட்டுமொத்த ஆவரேஜ் மழையே பார்த்திங்கனாக்கா அந்த ஜூன் மாதத்தில் சென்னை மாநகருக்கு நூறு மில்லிமீட்டர் இருக்காது. கிட்டத்தட்ட பார்த்திங்கனாக்கா நூறு மில்லிமீட்டருக்கும் குறைவாக தான் அது வந்து இருக்கும் இந்த மாதத்தில் பதிவாகக்கூடிய மழையே. அப்படி இருக்கும்போது சோழிங்கநல்லூரில் நூற்றி இருபத்தோரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இது எந்த பகுதின்னு கேட்டிங்கனாக்கா அந்த ஜோன் பதினைந்து என்பது நம்ம ஐடி எக்ஸ்பிரஸ் வே இருக்குது இல்லையா, அதுவும் அந்த மாடல் ஸ்கூல் ரோடுன்னு போகும். ஸோ அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். இன்னும் சொல்லணும்னாக்கா நம்ம கிரேட்டர் சென்னை கா கிரேட்டர் சென்னை கார்பரேஷன், ஸோ அதற்கு அப்படியே பின்புறம் இருக்கக்கூடிய இடமா தான் இருக்கும். ஸோ எம்எல்ஏ ஆஃபீஸ்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அங்கே தான் இருக்கும் சோழிங்கநல்லூர் பகுதியில். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தோரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக அதே சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதி பூந்தமல்லி திருவள்ளூர் மாவட்டம் நூறு மில்லிமீட்டர். அதற்கு அடுத்தபடியாக நம்ம சோளிங்கூர் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போ மழை வாய்ப்புகள் தொடர்பாக சில விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு மாவட்டங்களில் மழையானது பதிவாகும். மேற்கு மாவட்டங்கள்னு நான் சொல்லும் போது தெற்காந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கு அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கோத்தகிரி மேட்டுப்பாளையம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஹாசனூர் கோத்தகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய மழை பங்கான இடங்களில், தொட்டாம்பாளையம் இரும்போரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அன்னூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், அவினாசி மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய ஓரிரு இடங்களில், நம்பியூர் அவினாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குன்னத்தூரை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் திடீர்னு மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்களிலும் சில இடங்களில் மழையானது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம். இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்குது. அந்த குட்டையூர் மாதிரியான பகுதிகளை நம்ம மென்ஷன் பண்ணியே சொல்லலாம். ஸோ குட்டையூர்லாம் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. சென்னாம்பட்டி மற்றும் குண்டப்புரா இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழையானது பதிவாகலாம். குடியூர் மாதிரியான பகுதிகளிலும் நம்ம வந்து மழை வந்து எதிர்பார்க்கலாம். இவை போக நாம் பார்த்தோமேயானால் கோபிச்செட்டிப்பாளையம் திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் திடீர்னு மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆல்ரெடி ஸ்டார்ம் ஃபார்மேஷன் பெட்டராகவே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிட்டு ஸோ அது இன்டென்சிஃபை ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம மணப்பாறை நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் ஆங்காங்கே மழை எதிர்பார்க்கலாம். துவராங்குறிச்சி மற்றும் மணப்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல இயலாது. சேலம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். சேலம் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் சில இடங்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. ஊத்தங்கரை ஜோலார்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கிருஷ்ணகிரி ஜோலார்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில், காரிமங்கலம் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குப்பத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், ஸோ குப்பம் வந்து ஆந்திர பகுதி, தெற்கு ஆந்திர பகுதி, ஸோ அங்கேயும் பார்த்திங்கனாக்கா மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர், குடியாத்தம் இவைக்கு அப்படியே பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் ரெயின் பாசிபிள். குரல் பதிவை பதிவு செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிறிய தடங்கல் ஏற்பட்டு விட்டது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மறுபடியும் நான் வந்து பதிவு பண்ணுறேன். அது விட்ட இடத்துலேருந்து கண்டினியூ பண்ணுறேன்னு சொல்லலாம். ஸோ கடந்த காணொலியை நான் எந்த இடத்துல நான் வந்து விட்டுருந்தேனோ அதுலேருந்து கண்டினியூ பண்ணி இது ஒரே காணொலியாக தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்க. ஸோ இது வந்து மெமரி ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எனக்கு வந்து திடீர்னு ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ இப்போ தான் வந்து பார்த்தேன். ஸோ நம்ம ஆம்பூர் பகுதியை பற்றி பேசும்போது தான் அது நின்றுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ ஆம்பூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக ஆம்பூர் குடியாத்தத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் தெற்கு ஆந்திர பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகம். ஸோ அதனால் நம்ம ஆம்பூர் மாதிரியான பகுதியை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ ஆம்பூர், குடியாத்தம், அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், இவை தவிர்த்து மேற்கு உள் மாவட்டங்களின் வடக்கு பகுதிகளில், அதே போல் திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில், மதுரை மாவட்ட வடக்கு பகுதிகளில், இவை போக பார்த்திங்கனாக்கா திருச்சி மாவட்டத்திலும் இன்று மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று திருச்சி மாவட்டத்தில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். இவை போக வேலூர் மாவட்டத்திலும் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. வேலூர் கண்ணமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது நிச்சயமாக இருக்கும். கண்ணமங்கலம், சாணர்குப்பம், அதே போல் பார்த்திங்கனாக்கா க குரனூர் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், கனியம்பாடி, அனந்தபுரம் இந்த மாதிரியான பகுதிகளில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பும் இருக்குது. இவை போக பார்த்திங்கனாக்கா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நேற்றுமே பார்த்திங்கனாக்கா சோளிங்கர் மாதிரியான பகுதிகளெல்லாம் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்ட மேற்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சேலம் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை வாய்ப்பு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே போல் தருமபுரி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஆப்வியஸ்லி சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். புலிக்கேட்டேரியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டம்னு நம்ம சொல்லும்பொழுது திருக்கோயிலூர், திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் விழுப்புரம் மாவட்டத்தில் கூட திண்டிவனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நெல்லூர் சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தெற்கு ஆந்திர பகுதிகளில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். நாளைக்குமே பார்த்திங்கனாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கான மழை வாய்ப்பு அதிகம். இன்றைக்கி ஒரு வேளை பெய்யலை அப்படிங்கும் போது நாளைக்கு அந்த பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இந்த வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் பொதுவாக அப்படி தான். ஒரு இடத்துல பதிவாயிட்டுன்னு வச்சிங்களேன், திரும்ப அந்த இடத்துல பதிவாகணும்னாக்கா ரொம்ப பெட்டரான சூழல்கள் இருக்கணும். கடந்த சில நாட்களாக சென்னை மாநகருக்கு பெட்டரான அமைப்பு தான் இருக்குது. பட்டு இன்றைக்கி மிஸ் ஆகிட்டுனா நாளைக்கு ஹிட்டு தான். ஸோ அப்படி நம்ம எடுத்துக்கொள்ளணும் இந்த காலகட்டத்தில். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்து கனத்த மழையை மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில், கேரள மாநில பகுதிகளில், தெற்கு கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், தெற்கு கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்களில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் விவாதிக்கலாம். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் சோழிங்கநல்லூரில் நூற்றி இருபத்தோரு மில்லிமீட்டர், பூந்தமல்லியில் நூறு மில்லிமீட்டர், சோளிங்கர் ராணிப்பேட்டை மாவட்டம் எண்பத்தி ஏழு மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், அதே போல் ஆர்கேபேட்டை திருவள்ளூர் மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஆலந்தூர் சென்னை மாநகர் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர். சோழிங்கநல்லூர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல நம்ம ஜோன் பதினைந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, அப்போ நார்மல் சோழிங்கநல்லூர்னு வந்திருக்கு அறுபத்தாறு மில்லிமீட்டர். பெருங்குடி ஜோன் பதினாலு அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர். இங்கே என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அதிக மழைமானிகள் வைக்க சொன்னோம். இவங்க சென்னை மாநகரிலே பல இடத்துல நிறைய மழைமானிகளை வச்சுட்டாங்க. அஃப்கோர்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த அளவுக்கு இருக்குது, நிறைய பள்ளிகள் இருக்குது, நிறைய கல்லூரிகள் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா மழைமானி வைக்கிறது ரொம்ப ஈஸி, நிறைய நிறுவன நிறுவனங்கள் இருக்குது. பட் இவை தவிர்த்து பரவலாக இன்னும் தமிழகத்தில் நிறைய இடங்களில் அதிக மழைமானிகளை அவங்க உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கிறது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூரே ஒரு மூணு தடவை வந்துட்டு இப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சோழிங்கநல்லூர் வருது, அது அறுபத்தோரு மில்லிமீட்டராக. அப்புறம் கிருஷ்ணகிரி தாலுக்கா அலுவலகம் அறுபது மில்லிமீட்டர், வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், குன்றத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், தாம்பரம் செங்கல்பட்டு மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆலந்தூர் சென்னை மாநகர் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மேட்டுப்பட்டி மதுரை மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், அடையார் சென்னை மாநகர் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், காரையூர் புதுக்கோட்டை மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், எம்ஜிஆர் நகர் சென்னை மாநகர் ஐம்பது மில்லிமீட்டர், பெரியப்பட்டி நம்ம மதுரை மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், திருவள்ளூர் நகரப்பகுதி திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஜமீன் கொரட்டூர் திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மீனம்பாக்கம் சென்னை மாநகர் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மாநகர் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், இழுப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், ஆமூர் ராணிப்பேட்டை மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆலந்தூர் செங்கல்பட்டு மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், புதுக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை நகர பகுதியில் முப்பத்தைந்து மில்லிமீட்டர், பெருங்குடி சென்னை மாநகர் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் சென்னை மாநகர் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பெருங்குடி சென்னை மாநகர் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், முகலிவாக்கம் சென்னை மாநகர் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். ஸோ முப்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தையும், அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேற்கு திசை காற்று தீவிரமடைய இருப்பது தொடர்பாக சில விஷயங்களையும், அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை வாய்ப்புகள் தொடர்பாக சில விஷயங்களையும் தான் நம்ம விவாதித்திருக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கோம். ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.